ஒரே வார்த்தை, ரொம்ப கஷ்டம்.
நான் பிடிக்கிறேன்.
அன்ஃபேர்.
ஏன் அன்பேர்?
பிரதீப் எவிக்ட் பண்ணது வந்து ரொம்ப அன்ஃபேராக இருந்துச்சு. அது ஸ்கிரிப்டடாக இருந்துச்சு, நல்லா இல்லை.
கமல்ஹாசன்
Oh, worst, very worst.
ஏன் ஓசி?
Actually இதே கமல் சார் தேர்ட் சீசன், மற்ற சீசன்லலாம் எப்படி கரெக்டாக இருந்தாரோ, ஆனால் இந்த சீசன் அப்படி கிடையவே கிடையாது. திடீர் அந்த பிக் பாஸ்லேயே ஒரு ஃபீமேல் கண்டஸ்டண்ட்டே சொல்லியிருக்காங்க எவ்வளோ சேஃபானதுன்னு. ஆனால் கேர்ள்ஸ் சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லி பிரதீப் அனுப்புனது ரொம்ப அன்ஃபேராக இருந்துச்சு. Because ஏதோ மிரர் பின்னாடி கூட ஆல் பர்சன்ஸ் இருப்பாங்களாமே, அப்படி இப்படி இருக்கிறப்போ எப்படி அன்ஃபேர் தானே?
அப்ப நிக்சன் பண்றதெல்லாம்
ஐயோ,
நிக்சன் பண்றதெல்லாம் ரொம்ப ஓவர் ப்ரோ.
பண்றதை விடவா பிரதீப் பண்ணிட போறான்
பிரதீப் பரவாயில்ல ப்ரோ. நிக்சன்லாம் ஓவர் ப்ரோ.
நிக்சன்லாம் வந்து 91 டேஸ்க்கு வர்த்தே கிடையாது,
அவனை 10 வாரத்துக்கு முன்னாடி அமுச்சு விட்டுருக்கணும்.
பிரதீப்போட ஆர்மியா?
வர்த்தே இல்லை.
பிரதீப் ஆர்மியா?
ஒரு கேர்ள்ஸ் கிட்ட.
எஸ்,
அஃப்கோர்ஸ்
நாங்கள் அப்பத்துலேருந்தே ஓவிய ஆர்மி.
ஆஃப்கோர்ஸ்.
ஓவியா ஆர்மி. ஆமா ப்ரோ, ஓவியா தான் ப்ரோ.
கொக்கு நட்ட கொக்கு இட்ட முட்டை கொட்டை அப்படின்னு ஓகேங்களா?
கொக்கு நட்ட கொக்கு ஈட்ட முட்டை.
நாங்கள் எப்பயுமே ஓவிய ஆர்மி தான்.
அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது என்னது? ஒருத்தங்க வந்து இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம் அப்படின்னா, இருங்கடா கொஞ்சம்.
எல்லாரும் பிக் பாஸ்ல போட சொல்லலாம். நான் வேணா
இப்போ எனக்கு என்னோட ஃப்ரெண்டு இருக்காங்க, நான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, நான் ஃப்ரெண்ட்ஷிப்பை மதிக்கிறேன்னா என்ன பண்ணணும்? அவங்க தப்பு செஞ்சால் நம்ம அதை எடுத்து காட்டணும், இது தப்பு, இந்த வழியில் போகாதீங்க அப்படின்னு. அது இல்லாமல் இவங்க தப்பு செய்கிறாங்க, அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்றது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாது. ஓகேவா? ஸோ எனக்கு maya poornima வோட லாஜிக்கு, maya வந்து ஷீஸ் டேலண்டட், பட் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து கேமை விளையாடலை, இன்னொருத்தவங்களோட காலை வெட்டி தான் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அவங்களோட டேலண்ட்டை வந்து உண்மையாக வெளிக்காட்டினாங்கன்னா அவங்க டிசர்விங் கண்டஸ்டன்ட் தான். bigg boss டைட்டில் வின் பண்ணுறதுக்கே அவங்க டிசர்விங் தான். பட் அவங்க நிறைய ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க சினி இண்டஸ்ட்ரியில். ஸோ அவங்க இந்த மாதிரி தான் ஜெயிக்கணும்னு அவசியமே இல்லை. அவங்க நார்மலாக ஜென்யூனாக கேமை விளையாடி இருந்தாலே இன்னத்துக்கு அவங்க டைட்டில் வின்னர், பீப்புளோட சப்போர்ட் அவங்களுக்கு ஃபுல்லாக போயிட்டு இருக்கும். அவங்க டைட்டில் வின்னருக்கு டிசர்விங்காக இருப்பாங்க. டே ஒன்லேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம் எல்லாருமே maya வந்து வின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஆனால் அவங்க கேம் பார்க்க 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 பீப்புளுக்கே அவங்களோட கேரக்டர் வந்து வெறுத்து போச்சு. அவங்களோட உண்மையான டேலண்ட் தெரிஞ்சவங்க இருப்பாங்கல்ல, அவங்களோட சர்க்கிள், அவங்களுடைய க்ளோஸ் சர்க்கிள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் maya வோட உண்மையான டேலண்ட் என்னன்னு தெரியும். அவங்க மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. மற்றபடி பீப்புள் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க பண்ணுறது தப்பு எனக்கு தோணுது.
உங்களோட கெஸ்ஸிங் டைட்டில் யார் அடிப்பா?
யாருமே டிசர்விங் இல்லை டைட்டில் அடிக்கிறதுக்கு. ஏன்னா bigg boss 7 வந்து வேஸ்ட்டு.
சரி, உங்களோட கருத்து, உங்களோட ஃபேவரட் பிக் பாஸ்ல யாரு? maya வா?
யாருமே கிடையாது, யாருமே கிடையாது அண்ணா.
சரி, இப்போ பணப்பெட்டி வச்சிருக்காங்க, யாரை எடுத்துட்டு வெளியே போயிடலாம்?
அண்ணா கொடுத்தா
கொடுத்தா நாங்கள் எத்தனை போயிடுவோண்ணா.
நிறைய கமெண்ட்ஸ் கூட வந்திருக்கு, இந்த வாட்டி பணப்பெட்டி மக்களுக்கு தான்டா கொடுக்கணும் அப்படின்லாம்.
கண்டிப்பா பாக்குற எங்களுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா சாண்டி
ஃபர்ஸ்ட் கிளாஸ் ப்ரோ, அதுதான் உண்மையிலே சூப்பராக இருந்தது. இதெல்லாம் பிக் பாஸே இல்லை ப்ரோ.
அன்புன்னு ஒரு கேக்கு, அன்பு ஜெயிக்குன்னு சொல்லிட்டு archana அவங்க கூட சொன்னாங்க. இந்த இதுல அப்படி எதுவும் இல்லாத மாதிரி தானே.
அது இல்ல, எதுவுமே இல்ல ப்ரோ. வேஸ்ட், பாக்குறதே வேஸ்ட். அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதும் அதுவும் சரியா கொடுக்க மாட்டேன்றாங்க. எதுவுமே ப்ராப்பரா இல்ல. பாக்குற நம்ம தான் முட்டாளா இருக்கோம். அது எதுக்கு பாக்குறது? நம்ம அப்படியே இது பண்ணலாம்.
ஹோஸ்ட் பண்ணல, பிக் பாஸே வேஸ்ட் பண்ணுறாங்க.
உங்களை bigg boss வீட்டுக்குள்ள விட்டா நீங்க எப்படி ப்ளே பண்ணுவீங்க?
ஐயோ, எங்கள் எல்லாரையும் விட்டா சூப்பராக இருக்கும் ப்ரோ.
எங்கள மட்டும் விடணும்.
ஆக்சுவலி எங்களை மட்டும் விட்டா செம்மையாக இருக்கும், செம்ம ஜாலியாக. இவ்வளோ நேரம் ஃபன் பண்ணிட்டு தான் வந்துருக்கிறோம். அந்த மாதிரி எங்களை வேணா ஒரு ஸ்டேஜில் எடுத்துன்னு போய் விட்டு பாருங்க பிக் பாஸில், ஜாலியாக ஃபன் பண்ண.
நிறைய லவ் ட்ராக்லாம் இந்த வாட்டி போச்சு.
லவ் ட்ராக்கா? அதெல்லாம் லவ்னா அப்ப மத்தவங்க பண்றதெல்லாம் என்னன்னு தெரியலையே.
இல்ல இல்ல, அதாவது அக்கா தம்பியை கூட தப்பா போர்ட்ரே ஆகுது. அதுதான் நான் யாரும் பேரும் சொல்ல விரும்பல.
எங்களுக்கே புரிஞ்சிருச்சு.
ஆ,
அதனால நோட் கமெண்ட்ஸ்.
வேஸ்ட்டு ப்ரோ,
இதுக்கெல்லாம். வேஸ்ட்.
இது வந்து Entertainment கூட கிடையாதா?
Simply waste.
ஒன்றுமே இல்லை ப்ரோ. உண்மையாலே அந்த கவின் பிக் பாஸில் இது படம்
ஒண்ணுமே இல்ல ப்ரோ. அது பிக் பாஸே இல்ல ப்ரோ. எதுக்கு நம்ம அத பார்க்கணும்?
maya poornima ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி, புனிதமான ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி என்ன?
ப்ரோ, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம் ப்ரோ. அது ஃப்ரெண்ட்ஷிப்பா என்னன்னு சொல்றதுன்னு கூட தெரியல. அதனால
இப்போ பணப்பெட்டி வேற வச்சிருக்காங்க, யாராவது ஒருத்தவங்க எடுத்துட்டு போங்க வீட்டுக்கு அப்படின்னு. அந்த பணப்பெட்டியாவது வேல்யூவா?
பணம் சி bigg boss 7 waste. முன்னாடி இருந்த bigg boss மாதிரிலாம் இது கிடையவே கிடையாது. சுத்தம் ஒன்றுமே இல்லை. ஒரு டாஸ்க்கு ப்ராப்பராக இல்லை. ஒரு அவங்களோட இன்வால்மெண்ட்டும் அதில் ஒன்றும் பெருசாக இல்லை. ஏதோ சும்மா உட்காந்து இன்னொருத்தங்களை பற்றி பேசுறது தான்.
உண்மையான பிக் பாஸ்னா சாண்டி குரூப் தான் ப்ரோ. கவின், சாண்டி அவங்கள மாதிரி என்ஜாய் பண்ணி வைப் பண்ண ஒரு சீசனே கிடையாது.
அதுவுமே கேம் தான். பட் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணாங்க. அவங்களுடைய டேலண்ட்டை வெளிக்காட்டுறதுக்கு அந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணாங்க.
அதுக்கேற்ற மாதிரி அதுலேருந்து வெளியில் வந்து அவங்க டேலண்ட்டை அவங்க வளர்த்துக்கிட்டாங்க. எல்லாருமே இப்போ நல்லா தான் இருக்காங்க. உள்ள நெகட்டிவ் வைப்ஸ் வந்தாலும் அவங்க பேர் கெட்டாலுமே வெளியில் வந்து அதை அவங்க பாசிட்டிவாக மாற்றிட்டாங்க. அவங்க வைப்லேருந்து அவங்க மாறல, அவங்க கேரக்டர்லேருந்து அவங்க மாறல. உள்ள
யாரையும் புல் டவுன் பண்ணி அவங்க முன்னுக்கு வரல மெயினாக. ஆனால் இந்த பிக் பாஸ்ல என்ன பண்ணுறாங்கன்னா 7ல பிக் பாஸ் 7ல ஒருத்தவங்களோட புல் டவுன் பண்ணி தான் மேலே வரணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல விளையாடிட்டு இருக்காங்க. Utter waste.
நான் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருந்தாரு. அவரே வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
அவர் தான் வந்துட்டாரு வெளியில.
அதான் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
அவர் டைட்டில் வின்னர் அளவுக்கு ஒண்ணுமே பண்ண, அவர் மட்டும் இல்லை ப்ரோ, அங்க bigg boss 7ல யாருமே டைட்டில் வின்னர் அளவுக்கு எதுவுமே பண்ணல. ஈவன் archana, என்ன archana க்கு வந்து கொஞ்சம் ஓகேவா, அவங்க மற்றவங்களை கம்பேர் பண்றது அளவுக்கு இவங்க பின்னாடி பேசுறது இல்லை யாரை பத்தியுமே.
பேசுகிறேன். இந்த மைக்கை பேசலாமா?
அவங்க பாட்டுக்கு அவங்க சாங் அவங்க என்ன பண்ணணுமோ அந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்றாங்க. பீப்புளோட சப்போர்ட் கிடைச்சிருக்கு. அதுவே எனக்கு தெரிஞ்ச பெரிய விஷயம் தான். அப்படி பார்த்தா archana வந்து டிசர்விங். பட் கேமை பொறுத்த வரைக்கும், bigg boss அப்படின்ற ஒரு கேமை பொறுத்த வரைக்கும் யாருமே டிசர்விங் கிடையாது.
இன்னும் வந்து சீசன் 8 சீசன் 9லாம் இன்னும் எவ்வளோ ஒஸ்ட்டாக போவோன்னு தெரியல. அந்த சீசன் 5 வரைக்கும் ஓகே அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வர bigg boss சீசன்ஸ்லாம் வந்து வேஸ்ட்டு தான். ஏதோ பண்ணணும், இவங்களெல்லாம் உள்ள தூக்கி போட்டு இவங்க பேரெல்லாம் எப்படி கெடுக்கலாம், இல்லை இவங்கெல்லாம் எப்படிலாம் நெகட்டிவாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கே தவிர பார்க்கணும் அப்படின்ட்டு இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குற அளவுக்கு இல்லை. எதுவுமே கண்டென்ட் எதுவுமே இல்லை. ஏதோ இந்த வந்து பிக் பாஸ்ன்ற ஒரு பிராண்டை வந்து இவங்களுக்கு எவ்ரி இயர் வந்து எல்லார் மைண்ட்லேயும் வைக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணணுன்ற மாதிரி தான் இருக்குது. மற்றபடி வேஸ்ட், பார்க்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் சுத்தமாக கிடையாது.
வெளியே போனாரு.